Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பருப்பு துவையல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. துவையல் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் 8 வரமிளகாவை சேர்த்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண 2 பெரிய தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக புளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிடுங்க. அடுத்து துருவன தேங்காய் துருவலை 3 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வதக்கி வச்ச பருப்பை சேர்த்து கூடவே நம்ம வதக்கி வச்ச தக்காளியும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும் அவசியம் இல்லை. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான பருப்பு துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாகவும் இருக்கும். வீட்டில் ஒரே மாதிரி துவையல் செய்யாமல் இந்த மாதிரி எல்லா பருப்பும் வச்சு துவையல் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டியான துவையல் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.